இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் வாங்கிங்க. வாங்கிட்டு நல்லா அந்த தண்ணியில் அரிஞ்சு போடணும், இல்லைன்னா கருத்து போயிடும். கீழே நாலு பக்கட்டும் வகுந்துட்டு காம்போடு போடணும், இல்லைன்னா கரைஞ்சி ஓடி போயிடும். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அதை அதை அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அந்த கத்திரிக்காய் நம்ம பின்னாடி இப்படியே வகுந்து பூச்சி எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கணும். இது இந்த காம்போடு நல்லா விட்டு கட் பண்ணிக்கணும். போட்டு நல்லா எண்ணெய் த வந்து தண்ணி இல்லாமல் தெறிக்கும். அதனால் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு போட்டு சிம்மிலே போட்டு மெதுவாக அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அது பாட்டுக்கு கி கிண்டிக்கிட்டு இருப்போம். அது ஒரு பக்கத்து வந்துட்டு ஃபுல்லில் வைக்கக்கூடாது. இது வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து நான் ஊற போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை அது ஒரு பக்கத்து அரிஞ்சு வச்சுங்க. தேங்காய் ஒரு கொஞ்சோண்டு ஒரு கால் மூடி திருவி வச்சுங்க. ஒரு அரை மூடி திருவி வச்சுங்க. அதில் சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு போட்டுக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூனு. அது ஏன்னா மிளகு கொஞ்சம் தூக்கலாக தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மூணையும் போட்டு அதை அரைச்சி அது தனியாக வச்சுங்க. இது வந்து நல்லா வதங்கட்டும், எண்ணெயிலே சிம்மிலே வச்சு வதங்கட்டும். அது இது சோம்பு இப்போ போடுறது. இங்கிட்டு சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த புளி வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி, பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூளும் இது வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அப்பப்போ திருப்பி விட்டுக்கணும். இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மசாலாத்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது மிளகாத்தூள், இது ரெண்டு ஸ்பூன் போதும். ஏன்னா மிளகோட காரம் அதிகமாக இருக்குல்ல, அதனால் மிளகாத்தூளை கம்மி பண்ணிக்கணும். போட்டு நல்லா கையை போட்டு நல்லா கரைச்சி வச்சுங்க.
அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி இது வந்து முட்டை அவிச்சிங்கிட்டு வச்சுருக்கேன். இது கோவக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். இதுக்கு காம்போ நல்லாயிருக்கும். இது வந்து முழுசாக கழுவிடணும். கழுவுன அரிஞ்ச பிறகு நம்ம வந்து கழுவக்கூடாது, அதில் வந்து வளவளப்பு தன்மை போயிடும். அதனால் முழுசாக நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு அரியணும். இது எண்ணெய் கத்திரிக்காய் பாருங்கள், மெதுவாக அரை வேக்காடு வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அப்பப்போ இடையில கிண்டி விட்டுக்கணும். இப்போ இந்த வெந்துருச்சு, இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து இது தனியாக வச்சிடணும் அதை. இப்போ இதை எடுத்து அது சின்னமாக இருக்குது, அது பத்தாது குழம்புக்கு. அதில் பெரிய கடாய் எடுத்து வச்சுக்கணும். இதுக்கும் தாளிக்கிறதுக்கும் நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அப்போ தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். அந்த த சட்டியில் வந்து தண்ணியே இல்லாமல் ஒரு ரெண்டு கிண்டு இந்த த கரண்டியை போட்டு கிண்டிட்டீங்கன்னா காஞ்ச பிறகு தான் எண்ணெயை ஊற்றணும். இல்லைன்னா பட பட படன்னு வெடிக்கும். இப்போ எண்ணெய் நல்லா ரெண்டு ஸ்பூன் நிறையா ஊற்றுங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனாலே எண்ணெய் அதிகமாக ஊற்றணும். நல்ல பெரிய ஸ்பூ இது கரண்டியால் குழி கரண்டியால் ரெண்டு கரண்டி ஊற்றிங்க. ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சோடனே கடுகை போட்டால் தான் நல்லா படபடன்னு பொரியும். இல்லைன்னா அப்படியே கிடக்கும். இப்போ கடுகு போட்டுங்க. கடுகு பொரியட்டும். நல்லா கடுகு பொரிஞ்ச பிறகு வெந்தயம் போடணும் ஒரு ஸ்பூனுக்கு. எப்போதும் கடுகு நல்லா வெடித்த பிறகு தான் அடுத்தது ஏதோ கருவேப்பிலையோ எது அடுத்தது போடுறது நம்ம போடணும். இப்போ வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. போட்டுட்டு டக்குன்னு கருவேப்பிலையை போட்டணும். வெந்தயம் கரிஞ்சிரும் டக்குன்னு. கருவேப்பிலை போட்டுங்க. பூண்டு போட்டுங்க, ஒரு நல்லா நிறையா பூண்டு போடுங்க. ஏ கதவை சாத்து இருக்கட்டும். பூண்டு நல்லா வதங்கட்டும்.
பெருங்காயம் போட்டுக்கலாம். நம்ம கதவை திறந்து வச்சுட்டு வந்தோம்னா பூனை ஒன்று வெளியில் கிடக்கு, குட்டி போட்டிருக்கு, அது வந்துடும் உள்ளே. அங்கிட்டு வேறு நம்ம இது இங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், அங்கிட்டு வந்துடும் உள்ளே. அது பாட்டுக்கு வந்து உட்காந்துக்கிறோம். சாத்திட்டியா? ம் சரி. சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. நான் ஒரு நாளைக்கு காட்டுறேன் இந்த பூனையை. படியில், மாடி படியில் குட்டி போட்டிருக்கு, மூணு குட்டி. தக்காளி போட்டு நல்லா வதக்கிங்க. தக்காளி கொஞ்சம் ஒரு ரெண்டு தக்காளி, நான் சின்ன தக்காளியாக இருக்கறனால நான் மூணு போட்டிருக்கேன். அது வதங்க உப்பு போட்டுங்க. இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான உப்பை இங்கே போட்டுங்க. இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கணும். அது இது இந்த பக்கெட்டு கோவக்காய் நம்ம வறுத்தரலாம். இங்கிட்டு ஒரு இது கடாய் வச்சு அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனு, இதுக்கும் நம்ம இந்த கோவக்காய்க்கு தண்ணியே ஊற்ற போகிறதில்ல, அதனால் எண்ணெயிலே வேகணும். அதனால் இதுக்கு ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஒரு நல்ல ஒரு க்ரெஸ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். அப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி ஒரு தேய்ச்சி தேய்ச்சிட்டு போடுங்க. அப்போ நல்லா அதோடய ஃப்ளேவர் இறங்கும் அந்த எண்ணெயில். இது நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்போ வந்து அந்த குழம்புல வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் மணமாக. அந்த பூண்டோட ஃப்ளேவர்லாம் இறங்கி நல்லாயிருக்கும், அந்த சின்ன வெங்காயத்தோடய ஃப்ளேவர். இப்போ இது வந்து நல்லா சின்ன சின்னமாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே எடுத்து போட்டு நல்லா சுருள சுருள கிண்டணும். இது வந்து நம்ம முழுசாகவே கழுவிட்டு நம்ம அரிஞ்சதுனால அதில் இது தண்ணியே இருக்காது. இல்லைன்னா நம்ம கழுவிட்டு அரிஞ்சோன்னா அப்படியே வள வள வளன்னு ஒழுங்காக அது செய்ய முடியாது. இது இன்னும் நல்லா வதங்கட்டும், பொறுமையாக சிம்மிலே போட்டு நல்லா வதங்கட்டும்.
இப்போ நல்லா அந்த குழம்பு கரைச்சி வச்சுருக்கோமா. நம்ம மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, குழம்பு மசாலா தூள் மூணு ஸ்பூனு, புளி ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, பெரிய நெல்லிக்காய் சைஸு, கல் உப்பு போட்டு நம்ம குழம்பு கூட்டி வச்சுருக்கோம்ல, இதை எடுத்து ஊற்றிடணும். கொஞ்சம் தண்ணி கலக்கி ஊற்றிடுங்க. இது நல்லா கொதித்த பிறகு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு இந்த நம்ம நல்லா தான் வெந்திருக்கேன் இந்த கத்திரிக்காய். இப்போ வந்து அதை எடுத்து போட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்கணும். ரெண்டு மூணு கொதி கொதித்தோடனே கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். இப்போ அதுக்கு அதுக்கு பிறகு இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, அப்படியே அரைச்சி விழுது மாதிரி வச்சுருப்போம்ல. நல்லா ரெண்டு இதுக்கும் நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் ஒரு இது அந்த பதத்தில் அரைச்சி வச்சுருக்கணும். அதை எடுத்து இதில் ஊற்றி நிறுத்திடணும். ஒரு கொதி கொதித்தோடனே நிறுத்திடணும். தேங்காய் ஊற்றி ஒரு கொதி கொதித்தோடனே நிறுத்திடணும். நிறுத்தினோடனையும் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். அதில் பச்சை நல்லெண்ணெயை அப்படியே ஊற்றிக்கணும். மேலே ஊற்றி மூ மூடக்கூடாது, தட்டை போட்டு மூடக்கூடாது. அந்த வேர்வை தண்ணி உள்ளே வ வடிஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த தட்டுலேருந்து வேர்வை அது நல்லா இருக்காது. இப்போ வந்து நான் மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இது என்ன கிரைண்டரு இப்படி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது எங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்த கிரைண்டரு. நான் அதுக்கு பிறகு எத்தனையோ கிரைண்டரு வாங்கி தரேன், நான் நான் ஒத்துக்கலை. எங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்த கிரைண்டரே என் காலம் பூரா நான் வச்சுக்கிறேன்ட்டு அதிலேயே தான் நான் அரைப்பேன். இப்போ உள்ள மோட்டரெல்லாம் லெஸ்மி மோட்ரு நல்லாயிருக்கும். நான் ஊர்லேருந்து இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன். இது நல்லா இதில் வந்து என் உப்பு, சீரகம், எண்ணெய், இது மூணும் தான் இது வரையும் இருக்குது. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா வெந்த பிறகு இறக்க போகையில் தான் மிளகாத்தூள், சீரகத்தூள், சோம்பு, கொஞ்சோண்டு மிளகுத்தூள், இது கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம் கொஞ்சோண்டு போடணும். கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், சோம்புத்தூள். இது வந்து எப்போதுமே டெய்லி நம்மளோட சமையலில் வந்து மஞ்சள், மிளகு, சோம்பு, சீரகம் நம்ம சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு நம்ம உடம்புலேருந்து பாதி நோயை நம்ம அது கண்ட்ரோல் பண்ணும். இஞ்சி பூண்டு எல்லாமே அது டெய்லி ரெகுலராக சேர்த்தோம்னாலே நம்ம உடம்பு சரியில்லாமல் அவ்வளோவா நம்ம போக மாட்டோம். நம்ம பாட்டுக்கும் திரியலாம். நான் எப்போதுமே அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் நான் சேர்த்துக்குவேன். மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டெல்லாம் ரொம்ப மெடிசினல் அதெல்லாம்.
இப்போ நல்லா சுருள சுருள கிண்டினா இதில் தண்ணியே நான் ஊற்றலை. அந்த இதுலேயே சிம்மிலேயே போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி நல்லா வேக வச்சது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இது எல்லாமே ரெடி. கோவக்காய் பொரியல் ரெடி, வறுவல், முட்டை அவியல், சாதம். வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் போட்டுக்கிட்டு இடையில ஒரு நாள் இது நம்ம அப்படியே நான்வெஜ்ஜு செஞ்சுக்கிட்டே இருக்கையில இடையில இது ஒரு நாளைக்கு விட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டினியூவாக அதே நான்வெஜ்ஜே சாப்பிட்டுட்டு இருந்தோன்னா ஒரு மாதிரியாக இருக்கும்ல. அதனால் ரெண்டு கத்திரிக்காய் வச்சுக்கிட்டு கோவக்காய் பொரியல் கொஞ்சம் வச்சுக்கலாம், ஊறுகாய் கூட கொஞ்சம் வச்சுக்கலாம். நாங்கள் என்ன செய்வோம், அந்த கோவக்காய் பொரியல் மேலே தயிர் நல்லா திக்கான தயிரை ஊற்றி த சாப்பிடுவோம் கலந்து. எனக்கு ரொம்ப பிடிக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.